இந்த உலகில் காய்கறிகள், பழங்கள் வாங்கும் சந்தை, ஆயுதங்கள், போதைப் பொருட்கள் வாங்க அண்டர்வேர்ல்ட் சந்தை என பல சந்தைகள் உள்ளன. ஆனால் நீங்கள் எப்போதாவது மணப்பெண்ணை வாங்கும் சந்தையை கேள்விப்பட்டதுண்டா? அப்படிப்பட்ட மணப்பெண் வாங்கும் சந்தை ஒன்று பல்கேரியாவில் உண்மையாகவே இருக்கின்றது. அங்கே பெண்கள் மணப்பெண் போலவே உடையணிந்து வர மணமகன் மற்றும் மணமகன் வீட்டார் தங்களுக்கு பிடித்த பெண்ணை பணம் கொடுத்து வாங்கிச் செல்கிறார்கள். இந்த சந்தை பல்கேரியாவின் ஸ்டாரா ஜகோரா என்ற இடத்தில் இயங்கி வருகிறது. இங்கே பெண்கள் மணப்பெண் போலவே உடை மற்றும் அணிகலன்கள் அணிந்து தங்களை சிறந்த முறையில் அலங்கரித்துக் கொண்டு வருகிறார்கள். இதன் மூலமாக மணமகன்களை ஈர்க்க செய்து அதிக விலைக்கு விற்பனை செய்யப்படுகிறார்கள். எல்லா வயதிலான பெண்களும் இந்த சந்தைக்கு வருகிறார்கள். எனினும் இளம் வயது பெண்கள் தான் அதிக விலைக்கு வாங்கப்படுகிறார்கள். மணமகன் முதலில் தனக்கு பிடித்த பெண்ணை தேர்வு செய்வார். பிறகு அந்த பெண்ணுடன் பேச சிறிது அவகாசம் அளிக்கப்படும். இதிலும் ஒரு நல்ல விஷயம் என்னவென்றால், மணப்பெண்ணுக்கு பிடித்திருந்தால் மட்டுமே அந்த ஆணை ஏற்றுக்கொள்வார். பிறகு பேசிய பணம் அந்த பெண் வீட்டாருக்கு அளிக்கப்படும். மணப்பெண்ணுக்கு ஆணை பிடிக்கவில்லை என்றால் அப்பெண் தாராளமாக விலகிக் கொள்ளலாம். அதிலும் குறிப்பாக மணமகன் மற்றும் மணப்பெண்கள் இங்கு தனியாக வர அனுமதி இல்லை. எனவே தங்களது பெற்றோரின் துணையுடனே வந்து மணப்பெண்ணை தேர்வு செய்கின்றனர். இச்சந்தையில் அதிகமானோர் இளம் பெண்களை தேர்வு செய்ய காரணம் அவர்கள் கற்புடன் இருப்பார்கள் என கருதுவதால் தான். இதன் காரணமாகத்தான் கடந்த சில வருடங்களாக பல இளம் வயது பெண்கள் அதிக விலைக்கு வாங்கப்படுகிறார்களாம். சில ஆயிரங்களில் இருந்து ஐந்து லட்சம் வரை கொடுத்து இந்த சந்தையில் மணப்பெண்களை வாங்குகிறார்கள். பல மணமகன்களை ஒரே பெண் விரும்பினால் பிறகு அந்த பெண்ணின் விலை தானாக அதிகரிக்க ஆரம்பிக்குமாம். ஏறக்குறைய ஏலம் விடுவது போலத்தான். இங்கு இதே போன்று ஒரே ஒரு சந்தைதான் இருக்கிறதா என்றால் நிச்சயமாக இல்லை. அங்கே இருக்கும் பல ஏழை குடும்பங்கள் இதே போல ஆங்காங்கே சந்தை போட்டு பெண்களை மணப்பெண்ணாக விற்கிறார்கள். தங்களது மகள்களும் அவர்களின் குழந்தைகளும் இனிமேலும் வறுமையில் வாடக்கூடாது என்பதற்காக இது போன்ற ஒரு கலாச்சாரத்தை அவர்கள் பின்பற்றி வருகின்றனராம். இதனை பாரம்பரிய கலாச்சாரமாக பின்பற்றுவதாலும் சில ஏழை குடும்பங்கள் இதனால் பயனடைவதாலும் இதற்கு அரசு தரப்பிலிருந்து எந்த ஒரு தடையும் விதிக்கப்படவில்லை. இருப்பினும் பல இடங்களில் இருந்தும் நாடுகளில் இருந்தும் இதற்கு எதிர்ப்புகள் வந்தபடியே உள்ளது. ஒரு வருடத்தில் கோடை அல்லது குளிர்காலங்கள் என நான்கு முறை இந்த மணப்பெண் சந்தை நடைபெறுகிறது. இந்த மணப்பெண் சந்தையை கலாட்சி என்ற பதினெட்டாயிரம் வரையிலும் மக்கள் தொகை கொண்ட ஒரு பிரிவினர் மட்டுமே நடத்துகிறார்கள். இவர்கள் பொருளாதார ரீதியாக மிகவும் பின்தங்கியுள்ளதால் இப்படி ஒரு கலாச்சாரத்தை பின்பற்றுவதாக கூறப்படுகிறது. பல்கேரியாவில் இவர்களை தவிர வேறு எந்த பிரிவினரும் இது போன்ற முறைகளை கடைபிடிப்பதில்லை. இந்த சந்தைக்கு பெண்கள் தனியாக வரக்கூடாது. உடன் குடும்பத்தை சேர்ந்த நபர்கள் இருக்க வேண்டும். இங்கே மணமகன் தான் வரதட்சணை எடுத்து வருவார். பெண் குடும்பத்தாருக்கு ஆண் குடும்பம் தான் வரதட்சணை கொடுக்க வேண்டும். ஆண் விரும்பினாலும் அந்த ஆணை பெண் விரும்ப வேண்டும். இல்லையேல் விற்கப்பட மாட்டார். இப்படி பல விதிமுறைகள் மிகவும் கண்டிப்பான முறையில் இங்கே கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம Kollywood Talk சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.